இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டது. அதில் Senthil matriculation school, town school நல்ல மதிப்பெண்களை பெற்று மாவட்ட அளவில் நல்ல இடங்களை பெற்றுள்ளனர். அதில் முதலிடம் 496 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் செந்தில் டவுன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மாணவர்கள் வந்து இரண்டாம் இடம், மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பெற்றுள்ளனர். மற்றும் 495 மதிப்பெண்கள் பெற்று முதல் மதிப்பெண் 496 மதிப்பெண்கள் மணிகண்டன் என்ற மாணவன் 496 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம், இரண்டாம் இடமும், 495 மதிப்பெண்கள் பெற்று திவ்யன் இரண்டாம் இடமும், பள்ளி அளவில் இரண்டாம் இடமும், மாவட்ட அளவில் மூன்றாம் இடமும் மற்றும் 493 மதிப்பெண்கள் பெற்று ஒரு மாணவி சாய் ஸ்ருதி பள்ளி அளவில் மூன்றாம் இடம் பெற்றுள்ளார். இந்த பாராட்டுக்கள் சொந்தக்காரர்களான பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் எங்களது முதல்வர், துணை முதல்வர் மற்றும் நிர்வாகத்தை சேர்ந்த அனைவரையும் இந்த நேரத்தில் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இதற்கு கூட உழைப்பாக இருந்த பெற்றோர்கள் இந்த நேரத்தில் அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுக்கள். மற்றும் எங்களது டவுன் செந்தில் பள்ளி மற்றும் எங்களது செந்தில் கல்வி குழுமங்களின் கோட்பாடானது ஒழுக்கத்துடன் கூடிய தரமான கல்வி என்ற ஒரு தாரக மந்திரத்துடன் நாங்கள் பள்ளிகளை நடத்தி வருகிறோம். அந்த வகையில் எங்கள் கல்வி நிறுவனங்கள் ஒழுக்கத்தில் மட்டுமல்ல, மார்க்கிலும், அதாவது எல்லா வகையிலுமே வந்து எங்கள் மாணவர்கள் சிறப்பான மாணவர்கள் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் +2 பொதுத் தேர்விலும் எங்களது மாணவர்கள் 596 பெற்று மாவட்ட அளவில் இரண்டாம் இடம் பெற்றுள்ளார்கள். ஸோ ஆகவே தொடர்ந்து இந்த சாதனைகளை செந்தில் டவுன் ஸ்கூல் பள்ளியானது தொடர்ந்து சாதனைகளை தொடர்ந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சாதனைகளை பெற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது பாராட்டுகள், மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பெற்றோர்களின் ஒத்துழைப்புகளுக்கு மிகவும் நன்றி. இந்த நேரத்தில் இன்னும் மேலும் இந்த சாதனைகள் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு இது ஒரு இனிஷியல் ஸ்டேஜ். ஸோ இதில் நல்லா ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து இதை வச்சு நீங்கள் என்ன ஃபால்ட்ஸ், நீங்கள் வந்து என்ன தப்பு பண்ணீங்க, என்ன சரி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வந்து சரி பண்ணிட்டு 12th வந்து 11th 12th ரெண்டுமே உங்களுக்கு போர்டு எக்ஸாம்ஸ், பப்ளிக் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 10த்தும் சரி 12த்தும் சரி 11த்தும் சரி 12த்தும் சரி உங்களுக்கு ரெண்டுமே பப்ளிக்.
இதில் வந்து உழைப்பு வந்து அப்படின்றது நீங்கள் உங்களோட ஒவ்வொருத்தரோட உழைப்பும் வந்து அதோட இதுதான் வந்து பலன் தான் வந்து இந்த இடத்துல ரிசல்ட்டாக வந்து நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம் அதில். ஸோ அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். டீச்சர்ஸ் உங்களுக்கும் வந்து எல்லாருமே வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். Principal sir plus AO plus senior principal sir, principal Valliammal madam, so senior principal Valliammal madam. So அது மாதிரி வந்து பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் மேல் மேலும் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். நாங்கள் அதே மாதிரி சொல்கிறது என்னென்னா, டீச்சர்ஸ் நாங்கள் இதே பொசிஷனில் தான் எப்போவுமே இருப்போம். நாங்கள் என்றைக்கும் மாற போகிறதில்ல. உங்களோட வாழ்க்கைகள் நாளைக்கு என்ன தரத்தினாலும் மேலே போகலாம் நீங்கள் அதில். ஸோ அதனால் வந்து அந்த மேல் மேலும் நீங்கள் முன்னேறணும். அதுதான் எங்களோட ஒரே சந்தோஷம், வாழ்த்துக்கள். எங்கேயுமே சின்ன இடத்துல கூட டைவர்ஷன் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையை கொண்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் செந்தில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்ன்றதை நீங்கள் வாழ்க்கையில் எங்கே போனாலும் ப்ரூவ் பண்ணி காமிக்கணும். அதான் சேர்மனோட, செந்தில் சி கந்தசாமியோட சேர்மனோட விஷயம் அதுதான். ஸோ அதையெல்லாம் ஃபில்ஃபில் பண்ணணும். அதுதான் நம்ம டீமோட கோட்பாடும் அதில். ஸோ எல்லாரும் சேர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். இந்த ஹார்ட் ஒர்க் ஏற்கனவே நிறைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இன்னும் இது தொடரட்டும். இந்த உழைப்பை வந்து நம்ம தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது. அந்த ஹோப் வந்து நம்ம விட்டுறக்கூடாது அதில். ஸோ டீச்சர்ஸ் நம்ம எல்லாருமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், விட்டுறக்கூடாது. All the best. Thank you, thank you teachers. Thank you, thank you.